ஆல் அட்ரஸ் இல்லாம தொலைஞ்சு போய் இப்ப ரீ என்ட்ரியில பட்டையை கிளப்பக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வினய். உன்னாலே உன்னாலே படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுல ஒரு ஹீரோவா அறிமுகமானவர் தான் வினய். அந்த டைம்ல பெண்கள் மத்தியில இவருக்கு பயங்கர கிரேஸ் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு லவ்வர் பாயா இவரை எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு சில படங்கள்ல சாக்லேட் பாயா நடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா திடீர்னு பட வாய்ப்புகள் எதுவும் இல்லாம நம்ம தமிழ் சினிமா விட்டு காணாம போயிட்டாரு. அந்த டைம்ல நல்ல மார்க்கெட் தான் இருந்துச்சு. பட் ஸ்கிரிப்ட் அடுத்தடுத்தது ஒழுங்கா இவர் சூஸ் பண்ணல. அதனால அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆக முடியாம அப்படியே போயிட்டாரு. டைரக்டர் நெல்சன் தன்னோட டாக்டர் படத்துல சிவகார்த்திகேயனுக்கு வில்லனா மறுபடியும் வினய நடிக்கிறதுக்கு கூட்டிட்டு வந்தாரு. கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டு தன்னோட நடிப்பு திறமையை ஃபுல்லா டாக்டர் படத்துல காமிச்சாரு. ஒரு இன்டர்வியூல அவரே சொல்லியிருந்தாரு, இது வரைக்கும் எந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கும் நான் இவ்வளவு ஹாப்பியா கிளம்பி போனதே கிடையாது. பட் டாக்டர் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு எப்போடா போவோன்ற ஆர்வமா இருக்கோ அந்த அளவுக்கு நான் என்ஜாய் பண்ணி பண்ணேன்னு வினய் சொல்லியிருந்தாரு. அந்த படத்துக்கு அப்புறமா இப்ப வரைக்குமே அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் தொடர்ந்து இவருக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சார்லி. நைன்டிஸ் காலகட்டத்துல அப்போதைய முன்னணி நடிகர்களா இருந்த விஜய், அஜித், பிரசாந்த், முரளி இந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு ஃப்ரெண்டா நடிக்கிறதுக்கு சார்லியை தான் கூட்டிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு மனுஷன் பக்காவா நடிச்சு கொடுப்பாரு. நிறைய படத்துல ரொம்ப ரொம்ப பிஸியா நடிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா திடீர்னு எந்த ஒரு பட வாய்ப்புகளும் இல்லாம போயிடுச்சு. அதுக்கு மிக முக்கிய காரணம் சார்லி அவரோட ஃபேமிலியை பார்க்க ஆரம்பிச்சாரு. கிடைச்ச சில வாய்ப்புகளையும் வேணான்னு சொல்லிக்கிட்டு கொஞ்ச நாள் குடும்ப குட்டி கூட வாழலாம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. பட் மறுபடியும் சினிமாக்குள்ள வரும்போது அவருக்கு எந்த ஒரு பட வாய்ப்பும் சரியா கிடைக்கல. ஆனா லோகேஷ் கனகராஜ் தன்னோட மாநகரம் படத்துல இவருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. லிட்டரலி சார்லியும் அந்த படத்துல ஒரு ஹீரோன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மனுஷன் பின்னி படல் எடுத்திருப்பாரு. அந்த படத்துக்கு அப்புறமா சார்லிக்கு நிக்கிறதுக்கே நேரம் இல்லாத அளவுக்கு பட வாய்ப்புகள் வந்து குவிய ஆரம்பிச்சிச்சு. இப்ப வரைக்குமே சார்லி பயங்கர பிஸியா நடிச்சிட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மனோஜ்குமார். தமிழ் சினிமாவுல வாரிசு நடிகர்கள்லாம் சும்மா பட்டையை பொறுத்துட்டு மேல வந்துட்டு இருக்கும்போது மனோஜ்குமாரை யாருமே கண்டுக்கல. டைரக்டர் பாரதி ராஜாவோட மகனா தாஜ்மஹால் படத்துல ஹீரோவா இவர் அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா சில படங்கள்ல தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. ஆனா ரசிகர்கள் மத்தியில சரியான வரவேற்பு கிடைக்கல. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா மனோஜ்குமாரை ஒரு ஹீரோவா பாக்குறதுக்கு மக்கள் ரெடியா இல்ல. இதனால எதுக்கு நம்மளோட பெயரை கெடுத்துக்கணும் அப்படின்னு அவரே வாலண்டியரா சினிமா விட்டு விலகி அவரோட பர்சனல் லைஃபை பார்த்துட்டு இருந்தாரு. அவருக்கு சினிமாவை தாண்டி நிறைய பிசினஸ் இருக்கு. சோ அதை ஃபுல் அண்ட் ஃபுல்லா பார்த்துட்டு இருந்தாரு. சரி, மறுபடியும் யாரும் நடிக்க கூப்பிட மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தான் நிறைய படத்துல வில்லனா நடிக்கக்கூடிய வாய்ப்பே இவருக்கு கிடைச்சிச்சு. முக்கியமா மாநாடு படம் பார்த்திருக்கீங்கல்ல, அதுல கூட மனோஜ்குமார் வருவாரு. அதுக்கு முன்னாடியும் ஒரு சில படங்கள்ல கார்த்திக் கூட எல்லாம் நடிச்சிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜி எம் சுந்தர். நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு தரமான கம்பேக் கொடுத்த நடிகர் அப்படின்னு இவரை சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்துல புன்னகை மன்னன், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, சத்யா, புலன் விசாரணை இந்த மாதிரி படங்கள் எல்லாம் இவர் நடிச்சிருக்காரு. ஜி எம் சுந்தர் ஆரம்பத்துல நடிச்ச எல்லா படமும் பெரிய படம் தான். ஆனா இவரெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கானா? கண்டிப்பா இருக்காது. அப்பப்போ சில படங்கள்ல வந்து தலையை காட்டிட்டு போயிருவாரு. ரசிகர்கள் மத்தியில ஒரு பரிச்சயம் இல்லாத நடிகரா தான் ஜி எம் சுந்தர் கடைசி வரைக்கும் பார்க்கப்பட்டாரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ப ரஞ்சித் இயக்கத்துல ஆர்யா நடிச்ச சார்பட்டா பரம்பரை படத்துல ஜி எம் சுந்தருக்கு ஒரு தரமான கேரக்டர் இருந்துச்சு. இந்த படத்துல ரங்கன் வாத்தியார் எந்த அளவுக்கு படத்தை ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாரோ அதே அளவுக்கு துரைக்கண்ணு வாத்தியாருக்கும் மிகப்பெரிய ரோல் இருக்கு. அதை ஜி எம் சுந்தர் அவ்வளவு பிரமாதமா பண்ணிட்டு இருந்தாரு. மண்டேலா படம் பார்த்திருக்கீங்கல்ல, அதுலயுமே ஜி எம் சுந்தர் சூப்பரா நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா தொடர்ந்து பட வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கு. இப்போ மனுஷன் பயங்கர பிஸி ஆயிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாபி சிம்ஹா. இவரோட கெரியரே ஒரு மாதிரிப்பட்ட கெரியர் அப்படின்னு சொல்லலாம். திடீர்னு நம்ம கண்ணில் படுவாரு, திடீர்னு எங்க போனார்னே தெரியாது. பாபி சிம்ஹா ஆரம்பத்துல ஹீரோவாவும் வில்லனாவும் தமிழ் சினிமாவுல கொடிகட்டி பறந்துட்டு இருந்தாரு. ஆனா ஒரு கட்டத்துல அவருக்கு சினிமா பட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. ஆரம்பத்துல ஜிகர்தண்டா, பேட்டை, சாமி ஸ்கொயர் இந்த மாதிரி நிறைய படங்கள்ல பிஸியா நடிச்சிட்டு இருந்தாரு. பட் ஒரு கட்டத்துல இவரை யாருமே கண்டுக்கல. அதுக்கப்புறமா வாய்ப்பே கிடைக்காத நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் இந்தியன் டூல இவருக்கு நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. எதுக்கு மிஸ் பண்ணணும் அப்படின்னு கதையே கேட்காம நடிச்சிட்டாரு போல. ஏன்னா அந்த படத்துல ஒரு மொக்க கேரக்டர் இவருக்கு. பார்க்கலாம், இந்தியன் த்ரீ வேற வர வேண்டியது இருக்குல்ல, அதுல என்ன பண்றாருன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.